ஒரு காலத்தில் மஞ்சள் நிற ஆடை, துள்ளி குதிக்கும் மீசை, எவராலும் அசைக்க முடியாத அசைவுகளால் உலக மல்யுத்த அரங்கையே ஆட்சி செய்த சூப்பர் ஸ்டார் ஹல்க் ஹோகன் எழுபத்தோரு வயதில் காலமானார் என்ற செய்தி உலகெங்கும் உள்ள ரசிகர்களை, குறிப்பாக நைன்டிஸ் கிட்ஸ்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவரை பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
Nineties கிட்ஸுகளுக்கு ஹல்க் ஹோகன் என்பவர் வெறும் மல்யுத்த வீரர் மட்டுமல்ல. அவர் ஒரு நம்பிக்கை, ஒரு ஊக்கம். பள்ளி முடிந்ததும் வீட்டிற்கு ஓடி வந்து ஸ்மாக்டவுன் பார்க்க தூண்டிய ஒரு hero. Whatcha gonna do brother என்ற அவரது கர்ஜனை, train, say your prayers and eat your vitamins என்ற அவரது அறிவுரைகள் வெறும் வசனங்கள் அல்ல. அவை நைன்டிஸ் கிட்ஸுகள் சின்ன வயதில் பின்பற்றிய மந்திரங்கள். அவரது மஞ்சள் நிற பனியன், சிவப்பு தலைப்பட்டை மற்றும் கிழித்து போடும் ஜெஸ்டர் ஆகியவை ஒரு ட்ரேட்மார்க். எதிரிகள் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும், அவர்களிடம் எவ்வளவு அடி வாங்கினாலும் அவரது ரசிகர்களுக்காக ஹல்க் ஹோகன் எழுந்து நிற்பார். கைகளை காதுக்கு பின்னால் வைத்து ரசிகர்களின் ஆரவாரத்தை கேட்பார். அப்போது ரசிகர்கள் எழுப்பும் அந்த சத்தம், பிறகு அந்த மூன்று பஞ்ச், ஒரு ரன்னிங் லெக் டிராப், அவ்வளவுதான், போட்டி முடிந்தது. இந்த காட்சிகள் எல்லாம் டபிள்யூ டபிள்யூ இ ரசிகர்களுக்கு என்றுமே சலிக்காது, குறிப்பாக நைன்டிஸ் கிட்ஸுகளுக்கு. ஒவ்வொரு முறையும் புத்தம் புதியதாகவே அவரது தோற்றம் இருக்கும். அவரது எனர்ஜி எப்போதும் குறையாது. Age is just a number என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்ந்தவர் என்றே சொல்லலாம். மல்யுத்த அரங்கில் சிங்கம் போல் கர்ஜித்த ஹல்க் ஹோகனுக்கு ஒரு மென்மையான பக்கமும் இருந்தது என்பது பலருக்கும் தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மல்யுத்தத்திற்கு வருவதற்கு முன்பு அவர் அக்யூல்ஸ் என்ற ஒரு இசைக்குழுவில் கிட்டார் வாசிப்பாளராக இருந்தார். ஒருமுறை பிரபலமான டிக்ஸி டாம் என்ற இசைக்கலைஞர் ஹல்க் ஹோகனின் குழுவை கண்டு கொண்டு மல்யுத்தத்தில் அவருக்கு வாய்ப்பளித்தார். அப்படி நடந்திருக்கவில்லை என்றால் நாம் ஒரு ஜாஸ் கிட்டார் கலைஞரான ஹல்க் ஹோகனை தான் பார்த்திருப்போம். சில்வர்ஸ்டர் ஸ்டாலினின் ராக்கி த்ரீ படத்தில் மல்யுத்த வீரராக தோன்றி ஹாலிவுட்டிலும் கால் பதித்தவர் Hulk Hogan. W W E Hall of Fame பட்டியலில் இருமுறை இடம்பெற்ற பெருமையும் இவருக்கு உண்டு. கடந்த சில காலமாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த ஹல்க் ஹோகன் காலமானார். அவரது மறைவு செய்தி உலகெங்கும் உள்ள டபிள்யூ டபிள்யூ இ வீரர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஹல்க் ஹோகன் மறைந்து இருக்கலாம், ஆனால் அவர் ஹல்க்மேனியா என்ற பெயரில் விதைத்த உற்சாகமும் நம்பிக்கையும் மல்யுத்த ரசிகர்களின் மனதில், குறிப்பாக நைன்டிஸ் கிட்ஸுகளின் நினைவுகளில் என்றென்றும் நிலைத்திருக்கும். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சரவணன்.